யாருப்பா இந்த ரத்தீஷ், திடீர்னு ஒரு கேரக்டர் புதுசாக சம்மந்தமே இல்லாமல் வருதே அப்படின்னு அந்த பையனை பற்றி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேடினா, திருச்சியில் வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையன், நம்மள மாதிரி. அவங்க அப்பா அம்மாவும் வந்து நான் சொன்ன மாதிரி கஷ்டப்பட்டு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி காலேஜ் ஃபீஸ் கட்டி தான் இந்த பையனை படிக்க வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த பையன் இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய அறிமுகம் கிடைத்ததுக்கு பிறகு இன்னைக்கு என்ன பண்ணுறான்? டாஸ்மார்க் எனும் அரசு நிறுவனத்துடைய எம்டி, மேனேஜிங் டைரக்டர், அந்த எம்டிக்கு இந்த பையன் உத்தரவு போடுறான். யாரு யார் இந்த பையன் தெரியாது. எப்படி இவனுக்கு அந்த அதிகாரம் வந்தது தெரியாது. இவனுடைய உத்தரவை கேட்க வேண்டிய அவசியம் வந்து டாஸ்மாக்குடைய நிறுவனத்துடைய எம்டிக்கு வந்து எதற்கு வருது தெரியாது. ஒரு அரசாங்க நிறுவனத்துடைய எம்டி எந்த விதமான அரசு பதவியும் இல்லாத, அதிகாரமும் இல்லாத ஒரு சின்ன பையன்கிட்ட அவங்கிட்ட வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியுதா? இந்த ரத்தீஷ் யாரு? உதயநிதியோடைய ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். அந்த ஒரே ஒரு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இவங்க எப்பேற்பட்ட ஆட்டத்தை ஆடி இருக்காங்க.